வணக்கங்க. நம்ம இந்த அரிசி கோலமாவு பவுடரை எப்படி யூஸ் பண்ண போகிறோன்றதை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒன்று எடுத்து நம்ம அந்த பவுல் ஒன்று வச்சுருக்கோம், அதில் போட்டுட்டு துணி, காட்டன் துணி ஒன்று அதிலே நாங்கள் வச்சு கொடுக்குறோம். அந்த காட்டன் துணியை எடுத்துக்குங்க. இந்த பாக்ஸை நவுத்தி வச்சிடலாம். இப்போ நம்ம அதில் தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி ஊற்றினோடனே பாருங்கள், அந்த பவுலில் இருக்கிறது எப்படி கரையுதுன்னு நல்லா கரைச்சிக்கலாம். கொஞ்சம் திக்காகவே, ரொம்பவும் தண்ணியாக வேண்டாம், கொஞ்சம் திக்னஸாகவே கரைச்சிக்கலாம். இந்த பதத்தில் இருந்தால் போதும், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருதுன்றத. நம்ம இந்த கோலத்தை போட்டால் எவ்வளோ நன்மை கிடைக்கும்னு உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருதுன்றத. கோலம் பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக தெரியுது. இன்னும் காஞ்சா உங்களுக்கு பார்க்க இன்னும் நல்லா தெரியும். நீங்கள் போடும்போது வாசனையாகவும் இருக்கும்.
போடும்போது பாருங்க, நல்லா தெரியும். போடும்போது பளிச்சுன்னு தெரியும். இன்னும் காஞ்சிச்சா உங்களுக்கு இன்னும் வெள்ளையாக தெரியும். வாசனையும் நல்லா வருது பாருங்கள். என்னடா, இந்த வீடியோவில் எங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வெளியூராக இருந்தாலும் எங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியரும் பண்ணி விட்டுருவோம் நாங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.